திவ்யா தலைவலின்னு சொன்னது எல்லாமே வந்து நடிப்பா அந்த மாதிரி இருக்குது. இது வந்து செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. நாம் வந்து எப்போவுமே லைவ் பார்த்துட்டே இருப்போம், இருந்தாலும் வந்து இது நடிப்புன்னு தெரியாமல் போச்சே, அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. சாந்திரா வந்து திவ்யாவை பற்றி புட்டு புட்டு வைக்கிறாங்க. திவ்யாக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தோம். என்னை விட பிரஜின் கிட்ட அவள் தான் க்ளோஸாக இருந்தா, ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்ட் வந்து இருந்தது. ஆனால் அவள் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டா, பிரஜினை வச்சு கேம் ஆடினா அவளால் இப்போ பிரஜினே வந்து வெளியே போயிருக்காருன்னு சொல்லிட்டு திவ்யாவை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து போட்டு உடச்சிருக்காங்க சாந்திரா நம்ம விக்ரம் கிட்ட. விக்ரம்க்கு நடந்ததெல்லாம் சாந்திரா சொல்லும்போது அப்படியே தலையே சுத்துடுச்சு. உள்ளே வந்து கனி கிட்ட வந்து சொல்லி புலம்புறாரு, திவ்யா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா, திவ்யா வந்து நடிச்சிருக்காங்களா அந்த டைம்ல, அப்போ நான் முட்டாளா இருந்தேன் அன்னைக்குன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு கனி கிட்ட பேசினாங்க. சரி, அப்படி என்னதான் சாந்திரா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாந்திரா சொல்கிறாங்க, என்னை விட திவ்யா தான் வந்து க்ளோஸாக இருந்தாங்க பிரஜினுக்கு. அவருக்கு ஒரு சிஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது. ஆனால் திவ்யா பார்த்தோன்னே அந்த ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்ட் வந்துடுச்சு. அதனால திவ்யாக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அந்த மாதிரி தான் வந்து பிரஜின் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சாந்திராவும் திவ்யாவும் ஒரு தடவை வந்து ஜெயிலுக்கு போனாங்க இல்லையா, அப்போ வந்து பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்களே. ஸோ அந்த டைமில் திவ்யா தலைவலின்னு சொல்லிட்டு லேட்டாக தானே போனா ஜெயிலுக்கு, அவ கூட நானும் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நான் நினச்சேன் அவளுக்கு நிஜமாலுமே தலைவலி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ தலைவலியில் வந்து தாங்க முடியல, எனக்கு டீ வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டா. இவளுக்கு பால் வாங்கி கொடுக்கறதுக்காக பிரஜின் என்னெல்லாம் வேர்ட்ஸ் விட்டாங்க. அன்னைக்கு விஜய் சேதுபதி கூட எங்களை திட்டினாங்க, பிரஜினியும் என்னையும் திட்டினாங்க. அன்னைக்கே சேதன்னு என்னதான் சொன்னார், நீ உன்னோட கேமை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணு, எனக்கு தான் வந்து புரியல, நான் முட்டாளாக இருந்தேன் அந்த டைமில். அதே மாதிரி ஐபாக்கோல கூட பிரஜின் திவ்யாக்கு தான் வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இதெல்லாம் அவள் யூஸ் பண்ணிக்கிட்டா, அவளோட கண்டென்ட்டுக்காக பிரஜினை யூஸ் பண்ணி இப்போ பிரஜின் வெளியே இருக்காரு, அதுதான் வந்து என்னால் தாங்க முடியல. அப்போது அந்த ஜெயில் டாஸ்கில் வந்து அன்றைக்கி நடந்தது ஃபுல்லாகவே வந்து தலைவலின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா மேடம் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இவளுக்காக வந்து சாந்திராவும் பிரஜினும் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட வந்து சண்டைக்கு போயிருக்காங்க. ஸோ இவளால் எங்களோட பேரே போயிடுச்சு. தலைவலின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்தா அன்றைக்கி நைட்டு. அதுக்கப்புறம் டேப்லெட் சாப்பிடவே இல்லை. நான் தான் சொன்னேன் டேப்லெட் சாப்பிட்றீன்னு சொன்னால் இல்லை இல்லை எனக்கு தலைவலிக்குது, எனக்கு டீ வேணும்னு சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனை உருவாக்குனா. ஸோ அதில் எவ்வளோ எங்களுக்கு கெட்ட பேர் கிடச்சிச்சு. அப்போ அவளுக்கு வந்து நிஜமாலுமே வந்து தலைவலி இல்லை, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை க்ரியேட் பண்ணும், அன்றைக்கி நைட் வந்து லேட்டாக ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டிருக்கா. இந்த பிளான் தெரியாமல் நானும் அவ கூட சேர்ந்து அவள் நிஜமாலுமே தலைவலியில் துடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நானும் பிரச்சனும் அவகிட்ட காமிச்ச எமோஷன்ஸ்லாம் வந்து உண்மை. ஆனால் எங்களை வச்சு இப்படி கேவலமாக கேம் ஆடி இருக்கான்னு சொல்லிட்டு திவ்யாவை பற்றி புட்டு வைக்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்து அவரோட சுச்சுவேஷன் யோசிச்சார், அடேப்பாவீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் வந்து என்ன பண்ணீங்க, அப்போ வேணும்னே பண்ணியிருக்காங்க திவ்யா. இவ்வளோ பண்ணிட்டு பிரஜின் போன உடனே வந்து என்கிட்ட வந்து எனக்கு இந்த கபோர்டில் வந்து ஷேர் வேணும், இல்லை துணி எடு, இந்த கபோர்டில் ட்ரெஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அப்படி சொல்கிற, அப்போ எப்போ பிரஜின் வெளியே போவான்னு சொல்லிட்டு அவள் காத்துட்டு இருந்தா. இதெல்லாம் முடிஞ்ச உடனே உடனே வந்து கனி சைடு வந்து அப்படியே ஜாயின் பண்ணிட்டா. ஸோ இவ வந்து இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கா, இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
இன்னொரு விஷயம், அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் லிஸ்ட்டில் கூட அவள் வந்து என்ன சொன்னா, சாந்திரா தான் வந்து ஜெயிலுக்கு வரணும்னு சொல்லி. எதுக்குன்னா அவளோட கண்டென்ட்டுக்காக, இல்லைன்னா கனி கூட ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும், அவளுக்கு கனி கூட போக பிடிக்கல. ஸோ அதனால் வேணும்னே வந்து என்னை வந்து கோர்த்து விட்டா அதுக்கப்புறமேட்டு வந்து சொல்கிறான், எனக்கு வந்து கனி கூட போக பிடிக்கல, அதனால தான் வந்து உன் பேரை வந்து சொன்னேன்னு சொல்கிறான். இது என்கிட்ட சொல்லிட்டு சொல்லியிருக்கலாமே. ஜெயில் நாமினேஷன் முடிஞ்ச உடனே தான் வந்து இந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, நான் இதனால தான் உன் பேர் சொன்னேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் யோசிக்கும் போது தெரியுது, அவள் பிளான் பண்ணது எல்லாமே வந்து எங்களை வச்சு கண்டென்ட் பண்ணியிருக்கா, அவளுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்காக எங்களோட பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்கா. ஸோ அது எனக்கு தாங்க முடியலன்னு சொல்லிட்டு சாந்திரா சொல்கிறாங்க.
இதெல்லாம்
இதெல்லாம் கேட்ட விக்ரம் கனி கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கனி இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது கனி சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனை வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் நம்மளை வந்து மோசமாக வந்து அவள் போர்ட்ரே பண்ணக்கூடாது சாந்திரா சொல்கிறாங்க.
சாந்திரா.
ஏன்னா நேத்தெல்லாம் வந்து இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, சாந்திரா மட்டும் தனியாக வெளியே படுத்துட்டு இருந்தாங்க. கனி என்ன சொல்கிறாங்கன்னா, சாந்திரா என்ன போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து அவளை ஒதுக்கி வச்ச மாதிரி, இல்லைன்னா அவளை வந்து தனிமைப்படுத்தின மாதிரி வந்து மற்றவங்களுக்கு, அதாவது ஆடியன்ஸ்க்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் வந்து நான் சொல்கிறேன், எனக்கு வந்து அவங்களோட கேம் பிளான் எதுவாக இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு கனி சொல்கிறாங்க.